அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். நேற்று இந்தியாவினுடைய மிகப்பெரிய துயர சம்பவமான அகமதாபாத்தில் ஏர் இந்தியா ஃப்ளைட் கிராஷ் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த துயர சம்பவமானது இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறும் என்று 2025இல் அந்த கிரகச் சேர்க்கையால் ஏற்படக்கூடிய பேரழிவு என்ற தலைப்பில் நான் வீடியோக்கள் பதிவேற்றம் செய்திருந்தேன் என்னுடைய பழைய சேனலில். நேற்று அந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இதை முன்கூட்டியே நாம் அறிய முடியுமா அப்படின்னு கேட்டால் அறிய முடியும். ஆனால் யாரும் முயற்சி செய்வதில்லை. ஏன் அப்படின்னு சொன்னால், விபத்து என்பது மிக அரிதான ஒரு விஷயம். ஒவ்வொரு நாளும் பல்வேறு விமான நிலையங்களிலிருந்து பல்வேறு விமானங்கள் கிளம்பி செல்கிறது. அவை வானில் ஏர் டிராஃபிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏர் டிராஃபிக் ஜாஸ்தி தான். யூஎஸ்லாம் பார்த்தா இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும் இந்தியாவை காட்டிலும். ஸோ இதை மிகப்பெரிய விஷயமாக நாம் அதை கவனித்து பார்ப்பது இல்லை. அது முக்கியமான விஷயம். ஏன்னா அதற்கான அவசியம், அதற்கான இன்ட்ரெஸ்ட், அதற்கான விஷயங்கள் யாரும் அதில் ஈடுபடுவதில்லை. நல்ல விஷயங்களை சொல்லுவோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான். ஆனாலுமே இது போன்ற அசம்பாவிதங்கள் நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட ஏர் இந்தியாவில் ட்ராவல் பண்ண 242 பேரில் 241 பேர் செத்து போயிட்டாங்க. ஒருத்தர் மட்டும் தப்பிச்சிட்டார். அது எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக குதித்து அவர் அடிபட்டு அவர் உயிர் பிழைச்சிட்டார். ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ரொம்ப துயரமான செய்தி. அந்த விமான விபத்தில் உயிரிழந்த அனைவருடைய குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கெல்லாம் காரணம் கேபி சிஸ்டத்தில் அவருடைய ஆய்வு என்பது மிக துல்லியமாக இருக்கும். எனக்கு தெரிந்து 2000 ஆண்டுகளில் நான் கேள்விப்பட்ட பொழுது கேபி சிஸ்டத்தில் ஒரு ட்ரெயின் கிளம்புது ஸ்டேஷனில் அப்படின்னா அதோடைய டெஸ்டினேஷனை கரெக்டாக ரீச் ஆகுமா அல்லது எத்தனை நிமிஷம் கரெக்டாக லேட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் ப்ரிடிக்ட் பண்ணக்கூடிய அளவில் கேபி சிஸ்டம் என்பது துல்லியமாக இருந்திருக்கிறது. இப்பொழுதும் அதில் ஓரளவு துல்லியத்தன்மை என்பது இருக்கிறது. ஆனால் அதை எல்லோருக்கும் அது பொருந்தி வரவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போது இந்த விபத்துகளை பற்றி குறிப்பிடக்கூடிய சம்பவங்கள் நிகழக்கூடிய அமைப்பில் அந்த நேரத்தில், அந்த ஃப்ளைட்டு கிளம்பின நேரத்தில் மதியம் சுமார் 1:38 அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து அது கிளம்பி 1:39, கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் கேப்பில் அது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஒரு 850 மீட்டர் ஹைட்லேருந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ இதை வந்து அந்த பிரசன்ன ஹோராரி அஸ்ட்ராலஜி, பிரசன்ன மார்க்கம் என்று சொல்லக்கூடிய கேபி சிஸ்டத்தில் இதை எக்ஸ்பிளைன் செய்வார்கள். இதை நாம் ஏன் கருத்தில் கொள்கிறோம், இன்றைக்கு வீடியோவாக போடுகிறோம் என்று சொன்னால், இது போன்ற அசம்பாவிதங்கள் நேரும் பொழுது இந்த ஜோதிட விதிமுறைகள் பொருந்தி வருகிறதா என்பதை ஒரு முறை செக் பண்ணுறதுக்காக தான், வேறு எதுவும் கிடையாது. இதில் வந்து ஒரு வீடியோ, இதை ஒரு கண்டென்ட்டை ஆக்கி இதை நம்ம வீடியோவாக போட்டு என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்டால், ஜோதிட ஆர்வலர்களுக்கு எல்லாமே பாடம் தான், எல்லாமே ஆராய்ச்சி தான். ஏன் நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல இருக்கக்கூடிய கியூரியாசிட்டி தான். இதை போடுறதுக்கு வேறு துக்ககரமான ஒரு நிகழ்வில் நம்ம இதை பற்றி பேசுகிறதுக்கு வேறு எந்த முகாந்திரமும் கிடையாது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அந்த விமானம் கிளம்பிய 1:38 கேபி சிஸ்டம் படி அவருடைய அயனாம்சத்தை பயன்படுத்தி நாம் ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணும்போது அவருடைய விதிமுறைகள் பொருந்தி வருகிறதா? விபத்து ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அன்றைக்கு சந்திரன் டிராவல் ஆகக்கூடிய உபநட்சத்திரம் ஒன்று, ரெண்டாவது லக்னத்தினுடைய உபநட்சத்திரம், மூன்றாவது விபத்தை குறிக்கக்கூடியது 8ஆம் இடம். எனவே 8ஆம் இடத்தினுடைய உபநட்சத்திர அதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திர அதிபதி 6ஆம் இடத்தை 12ஆம் இடத்தை குறிகாட்டினால் அது விபத்திற்குள்ளாகும், ஆக்சிடென்ட் ஏற்படும். அதில் லக்னாதிபதி ஏதேனும் ஒரு வித லக்னாதிபதி சம்பந்தப்படும் போது அந்த தொடக்கம் என்பது ஒரு அபாயகரமான முடிவாக இருக்கும். இந்த அபாயகரமான விபத்துகள், கோரமான விபத்துகளுக்கு செவ்வாய், ராகு, சனி போன்ற கிரகங்கள் மிக முக்கியமான காரகத்தை வைக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அந்த கேபி சிஸ்டத்தினுடைய பாவக கட்டம் இப்போது ஸ்க்ரீனில் வருது. இதில் முதல்ல நம்ம கவனிக்க வேண்டியது சந்திரன் டிராவல் ஆகக்கூடிய உபநட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ சந்திரன் நிற்கக்கூடிய உபநட்சத்திர அதிபதி குருவினுடைய உபநட்சத்திரத்தில் சந்திரன் சென்று கொண்டிருக்கிறார். அந்த குரு நிற்கக்கூடிய நட்சத்திர அதிபதி யாருன்னு சொன்னால் மிருகசீரிஷ நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் டிராவல் ஆகி கொண்டிருக்கிறார். அதான் சந்திரன் குறிப்பிடக்கூடிய செய்தி. சந்திரனை விட நட்சத்திராதிபதி முக்கியம், நட்சத்திராதிபதியை விட உபநட்சத்திராதிபதி முக்கியம். அந்த உபநட்சத்திராதிபதி நின்ற நட்சத்திராதிபதி யார் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம சிக்னிஃபிகேட்டரை பார்க்கணும். அப்போ இந்த இடத்துல சந்திரன் நிற்கக்கூடிய உபநட்சத்திராதிபதி குரு, நின்ற நட்சத்திராதிபதி செவ்வாய் 12ஆம் இட பாவகத்தில் 11ஆம் இடத்தில் கேதுவோடு இணைந்திருக்கிறார். ஸோ இந்த செவ்வாய் சிக்னிஃபிகேட் பண்ணக்கூடிய பாவகம் 8ஆம் இடம். அவர் இருக்கக்கூடிய பாவகம் 11ஆம் இடம் தான். ஆனால் அவருடைய ஆதிபத்தியம் அப்படிங்கிறது முக்கியமான சிக்னிஃபிகேட்டர். அது என்ன அப்படின்னு சொன்னால் 3 8 கூடிய அதிபதியாக வரக்கூடிய கிரகம். அந்த ஆதிபத்தியம் அப்படிங்கிறது அந்த இடத்துல வேலை செய்யும். இப்போ மூன்றாம் பாவகங்கிறது 8ஆம் பாவகம், ஆயுள் ஸ்தானத்திற்கு ஆயுள் ஸ்தானம் மூன்றாம் பாவகம். 3 8 ஆகிய பாவகங்கள் ஆயுளை குறிப்பிடக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. எனவே இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது டேஞ்சர். செவ்வாய் தான் கோரமான விபத்தை குறிப்பிடக்கூடிய கிரகம், சனி, ராகு போன்ற கிரகங்கள். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லக்னம், அந்த லக்னத்தின் நின்ற உபநட்சத்திராதிபதி யார் அப்படின்னா சந்திரன்.
லக்னம் 160 டிகிரி 57 மினிட் 23 செகண்டில் அந்த லக்னம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த லக்னத்திற்கும் அடுத்த ஒரு நிமிடத்திற்கும் லக்னத்தினுடைய உபநட்சத்திராதிபதி மாறுறார். அடுத்த 1 மணி 39 நிமிஷத்துக்கு செவ்வாய் உபநட்சத்திராதிபதி. அதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஃப்ளைட்டு ஸ்டார்ட் ஆகும்போது உபநட்சத்திராதிபதி சந்திரன். அந்த சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திராதிபதி யார் அப்படின்னு சொன்னால் கேதுவுடைய உபநட்சத்திரம். கேது நின்று இருக்கக்கூடிய, சந்திரன் நின்று இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம். கேது எந்த பாவத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அந்த 12ஆம் பாவம் தீய பாவம். அவரோடு இணைந்திருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தா செவ்வாயுடைய இணைவு இருக்குது. திரும்ப எகைன் 8ஆம் பாவம் அப்படிங்கிறது சிக்னிஃபிகேட் பண்ணுது. மூன்றாவதாக மிக முக்கியமான விஷயம், எய்த்து பாவா சப்லாட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் விபத்துக்கு. இந்த இடத்துல 8ஆம் பாவத்தினுடைய உபநட்சத்திராதிபதியாக வரக்கூடிய சனி நின்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் சுயசாரத்திலேயே நிற்கிறார் சனி. இப்போ 8ஆம் பாவகத்தின் உபநட்சத்திராதிபதி சனி, நின்ற நட்சத்திராதிபதி சனி பாவாச்சலிட்டில் 6ஆம் பாவகத்தை இயக்குகிறார். அப்போ 8ஆம் பாவத்தினுடைய உபநட்சத்திராதிபதி நின்ற நட்சத்திராதிபதி சனி 6ஆம் இடத்தை இயக்குவதன் மூலமாக இந்த சிக்னிஃபிகேஷன் என்பது விபத்தை குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு கேபியினுடைய முறையில் பலன்களை சொல்வார்கள். இதை ஒரு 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 ஆர்வத்தின் அடிப்படையிலே இதெல்லாம் சரியாக இந்த காலத்திலும் வேலை செய்கிறதா, இந்த பாவா சிக்னிஃபிகேஷன், பிளானட்ரி சிக்னிஃபிகேஷன்ஸ் எல்லாமே சரியாக பொருந்தி வருகிறதா அப்படின்னு பார்க்கும்போது மிகச்சரியாகவே பொருந்தி வருகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ விபத்துக்கான காரணம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண 241 பேருக்குமே அஷ்டமாதிபத்திய தோஷம் இருக்குமா அப்படின்னு கேட்டால், அதை அந்த ஃப்ளைட்டில் ஆப்ரேட் பண்ணக்கூடிய பைலட்லேருந்து அங்கே இருக்க பயணம் செய்த பயணிகள் அவர்களுக்கும் ஜாதகத்தில் அல்பாயுள் ஜாதகம் என்று இருக்கும். விபத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஏன் என்று சொல்கிறேன் என்றால், ஒரு டாக்டருடைய ஃபேமிலி, அவருடைய ஒய்ஃபு, 3 குழந்தைங்க, 12 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் 12 பேர் அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்தியாவை சேர்ந்த 169 பேர், பிரிட்டிஷை சேர்ந்தவர்கள், இப்படியெல்லாம் பலதரப்பட்ட மனிதர்கள் பயணம் செய்ததில் சிறுவர்களும் இறந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் அதில் 11Aல ட்ராவல் பண்ண விஸ்வாஸ் குமார் அப்படிங்கிறவர் எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக குதித்து தப்பிச்சிருக்காரு. அதில் தப்பிச்ச ஒரே ஆள் அவர் தான். அப்போது இதற்கான காரணம் ஏதாவது இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அவருடைய ஆயுள் பலம் என்பது வலுவாக இருந்திருக்கும். ஒரு விபத்தை சந்தித்து அதிலிருந்து உயிர் பிழைக்கக்கூடிய அமைப்பு என்பது அவருடைய ஜாதகத்தில் இருந்திருக்கும். அதை பார்த்தா தான் தெரியும் நமக்கு. ஸோ விபத்து என்பது அஷ்டம் கூட்டமாக இறத்தல், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். விபத்துக்கள் அப்படிங்கிறது சிங்கிள் இறப்பு, சிங்கிள் டெத் அப்படி இல்லை, ஒரு 241 பேர் இறந்திருக்கிறார்கள் ஒரே நேரத்தில், ஒரே விபத்தில், ஒரே பயணம் செய்யக்கூடிய விமானத்திலிருந்து அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுடைய ஜாதகம் எல்லாமே அஷ்டமாதிபத்தியம் அல்லது அஷ்டமாதிபதி செவ்வாய், ராகு, சனி போன்ற கிரகங்கள் தொடர்பில் இருந்திருக்கும் போது மட்டுமே இந்த மாதிரியான விபத்தில் சிக்கிக்கொண்டு உயிரிழப்பார்கள், ஒரு அகோரமான ஒரு மரணத்தை தழுவுவார்கள் என்ற அமைப்பு அவருடைய ஜாதகத்தில் இருந்தால் மட்டுமே அவர்களால் இந்த போன்ற விபத்துகளில் இறக்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒருவர் மட்டும் அங்கேருந்து தப்பிக்கிறாருன்னா பாருங்கள், எத்தனை பர்சன்ட் பாசிபிலிட்டிஸ் எவ்வளோ இருக்கு பாருங்க, 0.0001%. அப்படி இருக்கும்போது அந்த ஜாதகருடைய ஜாதகத்தில் ஆயுள் என்பது வலுவாக இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த கூட்டத்தில் ஏற்படக்கூடிய மரணங்கள், விபத்துகள், இவற்றுக்கெல்லாம் பல்வேறு விதம் கூட்டம் கூட்டமாக மக்கள் இறக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் கேபி முறையில் சொல்லக்கூடிய விதிமுறைகள் அப்படிங்கிறது இன்றைக்கும் பொருந்தி வருகிறது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதே பாரம்பரிய முறைப்படி பார்க்கும்போது லக்னாதிபதி கன்னியா லக்னம், லக்னாதிபதி புதன் ஏழுக்குடைய குருவோடு சேர்ந்து குரு கம்பஸ்ட் ஆயிருக்கார், மாரகாதிபதியோட சேர்க்கை. அவர் லக்னத்தை மட்டுமல்ல, லக்னத்தை அதிபதி மட்டுமல்ல, அவர் சந்திரனையும் குருவான மாரகாதிபதி பார்க்கிறார். ஸோ குரு இருக்கக்கூடிய நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் கன்னியா லக்னத்துக்கு எட்டுக்குடையவர். அவர் லக்னாதிபதி அந்த சாரத்தில் இருக்கக்கூடிய குரு புதனுடன் இணைந்து சந்திரனையும் பார்க்கிறார். ஸோ சந்திரன் ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளானட். பிரசன்னத்தை பொறுத்தவரை சந்திரன் முக்கியமான பிளானட். நம்ம பாரம்பரிய முறைப்படி பார்க்கும்போது கன்னியா லக்னத்திற்கு லக்னத்தினுடைய அதிபதி எங்கே இருக்காருன்னு பார்ப்போம். சந்திரன் எங்கே இருக்கார்? பிரசன்னத்துக்கு சந்திரன் ரொம்ப முக்கியம். சந்திரன் வந்து மூல நட்சத்திரத்தில் டிரான்சிட்ல இருக்கார். மூல நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம். கேது யாரோடு இணைந்திருக்கிறார்? 12ஆம் இடத்தில் செவ்வாயோடு அஷ்டமாதிபதியோடு இணைந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த டிராவல் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகி விபத்தில் முடிந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு பாரம்பரிய முறைப்படியும் நம்மால் விளக்கத்தை பார்க்க முடியும். ஆனால் இதையெல்லாம் ஏன் முன்னாலே சொல்லவில்லை அப்படின்லாம் சொன்னால் கண்டிப்பாக முடியாது, வாய்ப்பு இல்லை. யாரும் நம்மளை கேட்டுலாம் ஃப்ளைட்டை ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அது ஒரு முக்கியமான ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னால் சொல்ல முடியும், சொல்ல முடியாமல் இல்லை. அது நடந்திருப்பதற்கு பிறகு செய்யக்கூடிய அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு தான் இது. இருந்தாலுமே அது சரியாக வருகிறதா என்று பார்க்கும்போது அது சரியாக வருவதற்கான அமைப்புகள் இந்த நேரத்தில் ஹோராரி அஸ்ட்ராலஜி பிரசன்னம் முறைப்படி பார்க்கும்போது அது சரியாகவே வருகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. எனவே இந்த மாதிரியான ஒரு விபத்து என்பது அது மிகுந்த துயரத்திற்குரியது. இந்தியாவினுடைய மிக துயரமான நாள் நேற்றைய நாள். இருந்தாலும் ஜோதிட ரீதியாக அது என்ன சொல்கிறது நமக்கு என்பதை நாம் இந்த வீடியோவின் மூலமாக பார்த்தோம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.